ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கறி குழம்பே தோற்று போகிற அளவுக்கு சப்பாத்தி, பூரி அப்புறம் சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய காலிஃப்ளவர் கறி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியதுங்க. அதே சமயம் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். முதல்ல காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணிட்டுங்க சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்புக்கல் சேர்த்திட்டு காலிஃப்ளவரை உள்ளே போட்டுட்டுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்திட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம இதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவரை வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுப்போம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்திருக்கும் போதுங்க நல்லா வந்து ஒரு க்ரன்ச்சியான டேஸ்ட்டு கொடுக்கும். இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவிக்கான பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்திட்டுங்க ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திக்கிங்க. வெங்காயத்தை வந்து நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகுதோ அந்த அளவுக்கு இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறங்க நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாங்க. நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதுவாக முந்திரி பருப்பு இருந்தால் கூட சேர்த்திக்கலாங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் பொட்டுக்கடலை வந்து சேர்த்திருக்கேங்க. பொட்டுக்கடலை சேர்த்தும் போதுங்க நம்ம குழம்புக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறங்க ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்திக்கிங்க. கூடவே வந்து அஞ்சு பல் அளவுக்கு பூண்டை வந்து சேர்த்திக்கிங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்துட்டு தோல் நீக்கிட்டு உள்ளே வந்து சேர்த்திக்கிங்க. இப்போ நல்லா பழுத்த ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திட்டுங்க. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிட்டுங்க. நம்ம அப்படியே உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் தூளோடு மேரினேட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர்களை உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுங்க காலிஃப்ளவரை வந்து நல்லா மெதுவாக வந்து ஓரளவுக்கு கிறிஸ்பாகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. காலிஃப்ளவர் வந்து ஏற்கனவே நம்ம ஹாஃப் பாயில் பண்ணி தாங்க வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ சட்டுன்னு வந்து இது வந்து கோல்டன் ஃப்ரை ஆயிருங்க. அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து நம்ம காலிஃப்ளவர்களெல்லாம் ஓரளவுக்கு கிறிஸ்ப் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து சாப்பிடும்போது வந்து லைட் க்ரன்ச்சி டேஸ்ட்டோடு இருக்குங்க நம்ம கிரேவி. இது எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம கிரேவியை வந்து தாளித்து விட ஆரம்பிச்சுக்கலாங்க. ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை சேர்த்திட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளை சேர்த்திட்டுங்க நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பொடி வகைகளெல்லாம் சேர்த்துன உடனேவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய தக்காளி விழுதுகளை வந்து உள்ளே சேர்த்துக்குங்க. இல்லைன்னா வந்து சீக்கிரம் கரிஞ்சு போயிடும்.
இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திக்கிங்க. இந்த கிரேவி ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ தண்ணியோட லெவலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டுங்க நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம இப்போ வரைக்கும் வந்து கிரேவிக்கான சால்ட்டு வந்து சேர்த்துலைங்க. ஏன்னா நம்ம காலிஃப்ளவரில் ஆல்ரெடி வந்து நம்ம உப்பு சேர்த்திருக்கோம். ஸோ அதையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறங்க நம்ம உப்பை வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ கிரேவி வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்திட்டுங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இந்த கிரேவி வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப சுலபமான ப்ரொசீஜர் தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ காலிஃப்ளவரை கிரேவியோடு வந்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டுங்க. லிட்டை போட்டு மூடிட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதி விட்டுருங்க. நம்ம சேர்த்திருந்த எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வர டைமில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திட்டுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா மல்லி இலையை தூவி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க இந்த காலிஃப்ளவர் கறி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோடு சர்வ் பண்ணுங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.